ஏர் பொல்யூஷன் தாங்க இப்போ இருக்கிற மிகப்பெரிய ஒரு சவால். இந்த 10 மரங்கள் உங்கள் ஊரில் இருந்துச்சுன்னா காற்று மாசை நிச்சயம் கட்டுப்படுத்த முடியுங்க. புங்கை மரம், இந்த மரம் ஆக்சிஜன் சிலிண்டர்னே நம்ம சொல்லலாம். மூங்கில் மரங்களுக்கு அடுத்து அதிகமாக ஆக்சிஜனை உற்பத்தி செய்கிற மரங்கள்ல இந்த புங்கை மரம். எல்லா இடத்துலையுமே இந்த மரங்கள் வளரும். இச்சி மரம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆலமரத்தை பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த மரம் தண்ணி கம்மியாக இருந்தாலே போதும். வேப்ப மரம் மிக அதிக அளவில் ஒரு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடிய மரங்கள் இந்த வேப்ப மரம். அதுபோக நாவல் மரம், பூவரசு, அரச மரம், ஆலமரம், அத்தி, மகிழம், வாகை மரம், இது எல்லாமே காற்று மாசை கட்டுப்படுத்தக்கூடிய நம்ம ஊர் நாட்டு வகை மரங்கள். என்ன முக்கியமான விஷயம்னா, இந்த நாட்டு மரங்கள் வளர்ந்து பயனளிக்க கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் ஆயிடுங்க. அதனால் மற்றவங்க எல்லாமே பிற மரங்களை பயன்படுத்துகிறாங்க. நாங்கள் துளிகள் அமைப்பு விதையாவோ இல்லை சின்ன செடியாவோ நடாமல் 3 அல்லது 5 வருட மரங்களையே நடுறதுனால இன்னும் எளிதாக வேகமாக நாட்டு மரங்களோட பயன்களை ரசித்து அனுபவிக்க முடியுதுங்க.